ஹாய், அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, செம சூப்பரான ஒரு ஹெல்த்தியான ஒரு கஞ்சி தான் செய்ய போகிறோம். அது என்ன கஞ்சின்னு பார்த்தீங்கன்னா, கருப்பரிசி வச்சு கவுனி அரிசி வச்சு தான் நம்ம ஒரு கஞ்சி செய்ய போகிறோம். இது வந்து குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க மாதிரி எல்லாருமே சாப்பிட்லாம். செம சூப்பரான ஒரு ஹெல்த்தியான கஞ்சி. வாங்க, இது எப்படி செய்கிறதுன்னு இப்போ நம்ம பார்க்கலாம். இந்த கஞ்சி பார்த்திங்கன்னா நான் காலையில் செய்கிறதுக்கு நைட்டே அரிசி எடுத்து ஊற வச்சு வச்சுட்டேன். இந்த அரிசி பார்த்திங்கன்னா 8 மணி நேரம் நல்லா ஊறணும். நான் இப்போ வடித்து வச்சுருக்கிறேன். அந்த தண்ணியை வந்து நம்ம வேஸ்ட் பண்ண வேண்டாம், நம்ம கஞ்சியோடு சேர்த்துக்கலாம். ஏன்னா அதில் சத்துக்கள் நிறையா இருக்கிறதுனால. இப்போ அளவு பார்த்திங்கன்னா நான் இந்த கிளாஸ் தான் எடுத்திருக்கேன். சின்ன கிளாஸுங்கிறதுனால 2 கிளாஸ் அரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த அளவு எடுத்துக்கிறீங்களோ அதே அளவு எடுத்துங்க. இப்போ பார்த்திங்கன்னா நான் மிக்சியில் தான் அரைச்சி எடுக்க போகிறேன். ஒரு ஜாரில் நம்ம இதை வடித்த அரிசியை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ எல்லா அரிசியும் சேர்த்தாச்சு. நம்ம தண்ணியெல்லாம் எதுவுமே ஊற்ற வேண்டாம். தண்ணி ஊற்றாமலே நம்ம ட்ரையாகவே அரைச்சி எடுத்துக்கலாம். நான் அரைச்சி எடுத்துகிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு குருணை குருணையாக அரைச்சி எடுத்துங்க. கஞ்சிக்குங்கிறதுனால நம்ம ரொம்ப நைஸாகலாம் அரைக்க வேண்டியதில்லை. குருணை குருணையாக அரைச்சி எடுத்துக்கிட்டோம்னா கஞ்சி ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கிட்டால் போதும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இது குக்கரில் தான் வேக வச்சு எடுக்க போகிறேன். இப்போ குக்கரில் பார்த்தீங்கன்னா நம்ம அரைச்ச அரிசியை அதில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், எல்லா அரிசியும் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம வந்து தண்ணி அளவு சேர்த்துக்கலாம். தண்ணி அளவு பார்த்திங்கன்னா நான் வடித்த தண்ணியும் எடுத்திருக்கேன், அரிசி ஊற வச்ச தண்ணியும் அதையும் வேஸ்ட் பண்ண வேண்டாம். அதாவது ஒரு கிளாஸ் அரிசிக்கு நான் 6 கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ தண்ணி எல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம அதுக்கு தேவையானது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்சம் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து மிளகை இடித்து சேர்த்துருக்கேன். ஒரு சின்ன இஞ்சி துண்டு எடுத்து பொடிசாக நறுக்கியிருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு 2 பச்சை மிளகாய். இது தேவைன்னா நீங்கள் சேர்த்துங்க, இல்லைன்னா வெறும் மிளகு, ஜீரகம், பூண்டு, வெந்தயம் இது வரையும் சேர்த்துக்கிட்டா கூட போதும். ஏன்னா சில குழந்தைங்க வந்து காரம் சாப்பிட மாட்டாங்க. அதனால் நீங்கள் மிளகாய் இஞ்சியை வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம். தேவைன்னா மட்டும் சேர்த்துங்க. இப்போ கஞ்சிக்கு தேவையான அளவு நம்ம உப்பும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக நான் லைட்டாக எண்ணெய் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எதுக்காக அந்த எண்ணெய் சேர்க்குறேன்னு பார்த்தீங்கன்னா இந்த கஞ்சி வந்து அடி பிடிக்கும், நல்லாவே அடி பிடிக்கும். அந்த அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு தான் நான் இப்போ இந்த எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். இப்போ குக்கர் மூடி போட்டு நம்ம நல்லா கஞ்சியை வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ கஞ்சி பார்த்திங்கன்னா ஒரு 5லேருந்து 6 விசில் வரும் வச்சு எடுத்துங்க. ஆனால் அடுப்பை ஹையில் வைக்காமல் மீடியமாக வச்சு தான் நம்ம அந்த குக்கரில் அரிசியை வேக வச்சு எடுக்கணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா இல்லைன்னா அடி பிடிக்கும். பாருங்கள், இப்போ கஞ்சி நல்லாவே வெந்துருச்சு. நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. பாருங்கள், நல்லாவே வெந்து வந்திருக்கு. இப்போ நான் கஞ்சியை வந்து நல்லா கலக்கி விட்டும் காட்டுறேன் பாருங்கள், அடி பிடிக்காமல் இருக்கான்னு பார்ப்போம்.
பாருங்கள், கஞ்சி எதுவுமே அடி பிடிக்கவும் இல்லை, கட்டியாகவும் வரல. இந்த கஞ்சி பார்த்திங்கன்னா கட்டி வரும், கட்டி வராமையும் அடி பிடிக்காமல் இருக்குது. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அரிசியை வந்து குருணையாக அரைக்கணும். அதே சமயம் கொஞ்சமாக நம்ம எண்ணெய் சேர்த்துக்கணும். அப்போ தான் அது கெட்டி வராது, அடியும் பிடிக்காது. சூப்பராக வெந்துருச்சு பாருங்கள். இந்த மாரி நம்ம கஞ்சி வச்சு கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா இது நல்லாவே குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே விரும்பி சாப்பிட்லாம். ஈஸியாக உங்களுக்கு செரிமானமும் ஆகும். இந்த கஞ்சி பார்த்திங்கன்னா நிறைய கேன்சர் வராமையும் தடுக்கும். நிறைய சத்துக்கள் இருக்குது. நீங்களும் இதேமாரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறது எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.